ஜுர்ஹூம் என்கிற ஒரு கோத்திரத்தார்கள், அவர்கள் காட்டரபிகள், நாடோடிகள், எங்கெல்லாம் தண்ணீர் உண்டுமோ அங்கெல்லாம் தங்குகிற நாடோடிகள். அந்த நாடோடிகள் அப்படியே பயணம் செய்து வருகிறார்கள். திடீரென பயணம் செய்து வந்தால் தண்ணீர் இருக்கிற பகுதிக்கு மேல் ஒரு காகம் வட்டமிடுவதை பார்த்து, நிச்சயமாக இந்த காகம் தண்ணீரை பார்த்திருக்கத்தான் வேண்டும் என நினைத்து அவர்கள் ஹாஜரா அம்மா அவர்களை பார்க்க வந்தால் அங்கே தண்ணீர் இருப்பதை பார்க்கிறார்கள். நாங்களும் உங்களோடு சேர்ந்து குடியமரவா என்று சொல்லி அவர்களும் அங்கே குடியமர்ந்து, ஹாஜரா அம்மா அவர்கள் தண்ணீர் எடுத்து வெளியே செல்ல அனுமதிக்க மாட்டேன், வேண்டுமானால் குடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அந்த ஜுருகும் கோத்திரம் மெல்ல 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 சந்ததிகளை பெற்று வளர்த்தி ஆளாக்கியது. அதிலிருந்துதான் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணம் முடித்து நல்ல பேசுகிற அரபி மொழிகளை கற்று வளர ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் விடுவானா? இப்ராஹிம் எல்லா சோதனைகளையும் வென்றவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே. இரண்டாவதாக அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? பல நாட்களுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தனது மகனை பார்க்க வருகிறார். மகனை பார்க்க வந்தவுடனே வந்த சந்தோஷத்தில் கொஞ்ச நேரத்தில் இப்ராஹிம் நபி சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? மகனே, உன்னை அறுத்து பலியிடுவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கனவிலே கட்டளை பிறப்பித்திருக்கிறான். நபிமார்களுக்கு கனவின் மூலம் வஹி வரும், கனவின் மூலம் வஹி வரும். தந்தையினுடைய கட்டுப்பாட்டை மீறாத மகன், கணவனுடைய கட்டுப்பாட்டை மீறாத மனைவி, அதுதான் குடும்பம், முன்மாதிரியான குடும்பம். அவரிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த முன்மாதிரி தான் இந்த முன்மாதிரி. அல்லாஹு தாலா கனவின் மூலம் உம்மை அறுக்க எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறான் என்று சொன்ன உடனே இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே சொன்ன பதில் என்ன? தாராளமாக கட்டளையை நீங்கள் நிறைவேற்றலாம், பொறுமையான மகனாகத்தான் என்னை நீங்கள் பார்ப்பீர்கள். கீழே கிடத்தப்படுகிறார், கூர்மையான கத்தி எடுக்கிறார். அறுக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை பிறப்பிக்கிறான், சோதனையை நீங்கள் வென்று விட்டீர்கள், மகனுக்கு பகரம் ஒரு ஆட்டை அறுத்து நீங்கள் கொடுங்கள் என்கிற கட்டளை பிறப்பிக்க, அதை தான் வாழையடி வாழையாக கியாம நாள் வரை நாம் இன்றைக்கு குர்பான் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.